Mullivaikkal படுகொலை வாரம் ஆரம்பித்துள்ள நிலையில் முல்லைத்தீவு நகரை சுற்றி உலங்கு வானூர்தி மூலம் இலங்கை விமானப்படையினர் கண்காணிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஒவ்வொரு வருடமும் தமிழின அழிப்பு நாளான மே மாதம் 18ஆம் தேதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட மக்களை மக்கள் நினைவு கூறுகின்றனர். ஒவ்வொரு வருடமும் இராணுவம் போலீசாரின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலேயே அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கமானதாகும். இந்நிலையில் இவ்வருடம் மே மாதம் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகியிருக்கும் நிலையில் என்றும் இல்லாதவாறு கடந்த இரு தினங்களாக உலங்கு வானூர்தி வானை சுற்றி நோட்டமிட்ட வண்ணம் உள்ளதாக தெரிய வருகின்றது. ஆகவே இவ்வருடம் அஞ்சலி நிகழ்வு கெடுபிடிகளுக்குள் தானா என்ற ஐயமும் மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தமிழர் தாயக பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்று வருகின்ற நிலையில் அதற்கும் போலீசார் உள்ளிட்ட தரப்பினர் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். அத்துடன் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் முகமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்படுபவர்கள் என குறிப்பிட்டு அம்பாறை மாவட்டத்தில் இன்று ஐவருக்கு நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.